ராதேகிருஷ்ணா. இன்றைக்கு வந்து ஒரு சமையல் குறிப்பு, அதாவது சௌ சௌன்னு சொல்கிறோம், சயோட்டின்னு சௌ சௌ நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு என்னங்க சௌ சௌ தெரியும், பண்ணால் பசங்கப்பா சாப்பிட்றதில்ல, கடலைப்பருப்பு போட்டு கூட்டெல்லாம் பண்ணியிருப்போம். நம்ம இப்போ சொல்ல போகிறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அருமையான அந்த சயோட்டியினுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸு. ஏன்னா அதை வந்து ரொம்ப என்ன ஒரு சௌ சௌ கூட்டு அப்படிங்கிறோம், அது எத்தனை நல்ல விஷயங்களை கொண்டிருக்குங்கிறது ஆச்சரியமான தகவல். இந்த சயோட்டி, that is சௌ சௌ வந்து ரொம்ப அருமையாக நம்மளுடைய ஹை பிளட் ப்ரெஷருக்கும் டயபெட்டிஸ்க்கும் புவர் சர்க்குலேஷனுக்கும் கால் வீங்கின்னு இருக்கிறது, கொலஸ்ட்ரால் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணுறது, ஹைப்போதைராய்டிசம், இத்தனை விஷயத்துக்கு அது வந்து மருந்தாக இருக்குது. என்ன பண்ணணும்னா அதை நல்லா உப்பு போட்டு லைக் ஜஸ்ட் அலம்பிட்டு தோலோட சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அடிச்சிட்டிங்கன்னா அதை ஜூஸாக ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக லெமனை புழிஞ்சு குடித்தால், வாரத்துக்கு 3 தடவை குடித்தா அவ்வளவு அருமையாக. It contains fibre also. அவங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு நல்லது, ஹை பிபிக்கு நல்லது. ஏன்னா ஸ்ட்ரோக் வருதுன்னா கண்டிப்பாக ஹை பிபி இருக்குது. ஹை பிபிக்கு நல்லது, டயபெட்டிஸ்க்கு நல்லது, ஹைப்போதைராய்டஸ்க்கு நல்லது, சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் பண்ணும், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது, இதில் வந்து கால்சியம் இருக்குது, ஃபாஸ்பரஸ் இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, ரொம்ப அருமையான பொட்டாசியம் இருக்குது, which is very essential. And of course ABC vitamin B காம்ப்ளெக்ஸோடு சேர்ந்துருக்கு. இத்தனை விஷயம் இருக்கிற சௌச்சவை, சௌச்சவ் தானே அதெல்லாம் நாங்கள் கூட்டு பண்ணி சாப்பிடுவோன்னு நம்ம எவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு இருக்கோம் பாருங்கள். ரியல் மருந்து இது, உணவே மருந்து. கண்டிப்பாக உணவே மருந்துங்கிற ஒரு விஷயத்த நம்ம நிறைய ஷார்ட்ஸ் கொண்டு வர போகிறோம். ஏன்னா நமக்கு அதுவும் முக்கியமாக இருக்குது. கண்டிப்பாக உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் நமக்கு வேணும். ஸோ சௌ சௌ தயவுசெய்து கூட்டாக பண்ணுறீங்க ஓகே, வாரத்தில் 3 நாள் பச்சையாக தோலோடு சேர்த்து ஜூஸ் அடித்து குடிச்சு பாருங்கள், ஸ்ட்ரெயின் பண்ணி. ஆஃப்கோர்ஸ் இந்த மாதிரி காய்கறிகள்லாம் ஜூஸ் அடித்து சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கத்திரிக்காய் பண்ணலாம், ஒன்று ஒன்றா நான் வர்ற வாரங்களில் சொல்கிறேன். நூக்கல் அஃப்கோர்ஸ் அது கூட வந்து உங்களுக்கு ரொம்ப டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறது. பச்சையாக கத்திரிக்காவை அடித்து சாப்பிட்லாம். வெள்ளை பூசணிக்காய் கேட்கவே வேண்டாம், உடல் எடையை குறைப்பதற்கும் நம்மளுடைய நீரெல்லாம் போகிறதுக்கும். அப்படி ஒரு ஒரு பச்சை காய்கறிகளாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து ஜூஸ் மாதிரி அடித்து சாப்பிட்றதுங்கிறது நல்ல விஷயம். அதை பண்ணலாம். இது வாரத்துக்கு 3 நாள் இந்த சயோட்டி, that is சௌச்சவை ஜூஸாக அடித்து குடிக்கிறது கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள். அண்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை. It's high in fibre also, நம்ம கேஸ்ட்ரைட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லது. ஸோ ரொம்ப நல்ல அருமருந்தாக இருக்க ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு தான் இந்த சௌ சௌ சயோட்டின்னு சொல்கிற இந்த அருமையான காய். ஓகேவா? ராதேகிருஷ்ணா.